Welcome to Simhayatra. எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வந்து ஒரு கடப்பா அப்படின்ற ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். அது வந்து இட்லி தோசைக்கு பூரிக்கு இதுக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு கடப்பா அப்படின்னு. இது வந்து ஒரு தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம், ஸ்ரீரங்கம் இந்த பக்கம் திருச்சி பக்கம் இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச டிஷ்ஷு தான். அதை தான் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பே லீஃப் ஒரு ஆஃப் எடுத்திருக்கேன். பட்டை நான் சும்மா லேசாக எடுத்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. கிராம்பு ரெண்டு இருக்குது, அவ்வளோதான். மற்றது இந்த சோம்பு, இந்த முந்திரி பருப்பு, தேங்காய் மூணும் நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கீரி வச்சிருக்கு நாலு பச்சை மிளகா. இதுக்கு காரமே இந்த பச்சை மிளகாவும் இந்த பேலீஃப் பட்டை இதெல்லாம் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு மூணு ப பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பூண்டு பிடிக்காதவங்க பூண்டு சேர்க்க வேண்டாம். நம்ம அரைக்கும் போது பூண்டு, தேங்காய், இந்த முந்திரி பருப்பு மூணுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிருவோம். சோம்போடு சேர்த்து அரைச்சிருவோம். வதக்கிறதுக்கு வெங்காயம், இந்த பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கிடுறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பாசிப்பருப்பு, இதுதான் இதுக்கு தேவையானது. நம்ம ஒன்று ஒன்றா என்னங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பே லீஃப் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன் பட்டை. உங்களுக்கு தேவைன்னா இதை விட நிறையாவே ஜாஸ்தி போட்டுக்கோங்க. அது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு பொறுத்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு. இது தாளிக்கிறதுக்கு. ஓகே, இது கொஞ்சம் சுட்டு இதுவாகிடுச்சு. நம்ம இப்போ இதை வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து வச்சுருக்கேன். அதை நான் போட்டுடுறேன். பச்சை மிளகாவையும் போட்டுடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகாவை எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். கீரி நடுவில் கீரி. இதை வதங்கட்டும். ஓகே, பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. நல்லா வதங்கிடுது. இது செம்ம ஃபுல்லாக வதங்கியாச்சு. இப்போது நான் இந்த உருளைக்கிழங்க நான் இதில் சேர்க்குறேன். இந்த டிஷ்ஷு வந்து ஒயிட் கலராக தான் இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்சா மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எனக்கு ஒயிட்டே ஓகேன்னா நீங்கள் ஒயிட் கலரே வச்சுக்கோங்க.
நான் ஏற்கனவே இதை பொ இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை ஆஃபாக ஒரு மாதிரி ஸ்மாஷ் பண்ணியிருக்கேன். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு தெரியும், கடிப்படுற மாதிரி. ஃபுல்லாக ஸ்மாஷ் பண்ணி மாவாக ஆக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கடிப்பட வேண்டாம் அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லா மாவாக சல்லி மசிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். எங்கள் எங்களுக்கு மஞ்சள் பொடி போட்டால் தான் நல்லா பிடிக்கும். லைட்டாக மஞ்சள் பொடி, ரொம்ப பெருசாலாம் இல்லை. வேண்டாங்கிறவங்க வேண்டாம், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான கடப்பா தான். மாயவரம், கும்பகோணம், தஞ்சாவூர்லலாம் கண்டிப்பாக கடப்பா இல்லாத வீடு, ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்காது கண் எல்லா இடத்துலையுமே. ரொம்ப இட்லி தோசைக்கு நிறையா இதுதான் நிறையா பண்ணுவாங்க. பூரி சில பேர் வீட்டில் பூரிக்கு தொட்டுப்பாங்க. ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்கிறது. எங்களுக்கு பிடிச்சது இட்லி தோசைக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வதக்கிட்டோம். இப்போ நான் அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குவாலி குவான்டிட்டி தேவையோ, எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு பெரிய மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு போட்டேன். இது காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ பச்சை மிளகா, அதே மாதிரி அந்த பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம காரம் சேர்த்துக்க போகிறதில்ல. இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு ஜலமே பருப்பு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் அதுக்குள்ளே நான் அரைச்சி வச்சிருந்த அரைக்கிறதுக்கு வச்சுருந்த சாமானை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் வந்து ஒன்றும் இல்லை, தேங்காய் ரெண்டு ரெண்டு மூணு நாள் பூண்டு, கொஞ்சம் இது அது சோம்பு, முந்திரி பருப்பு ஒரு நாலு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கசகசாவும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே இது கொதிக்கட்டும்.
ஓகே, இது நல்லா கொதிக்கிறது. இப்போது கொஞ்சம் இந்த தேங்காய் அரைச்ச அரைச்ச விழுதையும் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சட்னி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம இதை வந்து கொத்தமல்லி தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஓகே, கொதிக்கிறது போதும். நம்ம நல்லா கொதிச்சாச்சு. மேலே நான் கொத்தமல்லியை கொஞ்சம் தூவிட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், டிஷ் முடிஞ்சிச்சு. உங்களோட கன்சிஸ்டன்சியை நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ இல்லை கெட்டியாக வேணுமோ நீங்கள் உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கடப்பா. ரொம்ப ஈஸி. வெறும் உருளைக்கிழங்கு, பாசிப்பருப்பு, இது ரெண்டு ஐட்டம் இருந்தால் போதும், நம்ம முடிச்சிடலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா இது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. செஞ்சு பாருங்கள். எனக்கு செஞ்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல்லை கொஞ்சம் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற எல்லா டிஷ்ஷஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப thanks. நன்றி.